அப்பா எங்கள் ஜெயதப்பா வந்திருக்காப்புல. வரத்தா. ஏய் இங்கே அளவு கூட இங்கே பாரு, போயிட்டு வரோம். டாட்டா. டேய் உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன? அஸ்லானியா? அஸ்லான். போயிட்டு வரோம், கஸ்மாக்கா போயிட்டு வரோம். கருவாடு கத்தரிக்காய்லாம் போட்டு ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பேர் வைப்பாங்க. இந்த ஊரில் வந்து புளி கத்திரிக்காய். என்ன எல்லாரும் ஒரு திகச்சு பண்ணிக்கிறீங்க? புளி கத்திரிக்காய். ஆ சாக்காயிட்டியா? செம்மையாக இருக்கும்,
சுண்டல் ரெண்டு சுண்டல் தோ நம்னி
சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. நம்ம கஸ்டமாக்கா வீட்டில் நோம்பு திறக்க வந்திருக்குங்க. ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை, அந்த மாதிரி தான் வந்து நோம்பு திறக்க வைக்கிறாங்க.
இது ஸ்டார்ட்.
நான் அவங்க நினச்சேன் நேற்று தான் வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சுப்பான்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து பார்த்த உடனே ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காப்புல. அடிக்கடி இந்த மாதிரி கணக்கு எழுதுவாப்புல. நம்ம வரவு செலவு கணக்கு, நம்ம சேனலுக்கு கொண்ட எல்லா வரவு செலவு கணக்கும் வர எழுதுவாப்புல. மணி பார்த்தீங்கன்னா நாலு இருபதுங்க. நவாவுக்கு கரிஷ்மா வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. மட்டன் சுக்கா சாம்பார் நவாவால் திங்க முடியாதான், அதனால் கரிஷ்மா வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கு.
மட்டன் சாப்பிடாம
மட்டன் சாப்பிடாதா? சாப்பிடுமா, உனக்காண்டி கஷ்டப்பட்டு மட்டன் வாங்கி சமைச்சு கொடுக்குறாங்க.
ஒரு பீஸ். ம்
ம் நல்ல பிள்ளைல, நீ சின்ன பிள்ளையா இருக்கப்போ அப்படி தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு உங்கள் அம்மா சொல்லும்.
என்ன சாப்பிடு.
ஓகே, நல்லா சாப்பிடுங்க. Hi
Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family.
நேற்று போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அபிராமத்தில் நோம்பு திறக்கிற வீடியோ போட்டிருந்தோம். நினச்சோம் இதுக்கப்புறம் வந்து அபிராமம் நிறையா புதுமையான வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது வந்து தப்பு. ஏன்னா இன்னும் எட்டு நாளைக்கு இருக்குண்ணே. இன்னும் எட்டு நாள் கூட ஆறு ஆறு நாள் இருக்குது. ஆறு நாளைக்கு நோம்பு திறக்கிறதுக்கு புக் ஆயிடுச்சு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில், ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில், ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில்.
ஆயிடுச்சா?
இனி வந்து அதை விட்டால் வேறு வழி கிடையாது. உங்களுக்கு ஒரு வழி கிடையாது.
பாக்க
பெருநா வரைக்கும் நோம்பு திறக்கிற வீடியோ தான் நீங்கள் பார்த்தாகணும், வேறு வழி இல்லை.
ஆமா, அதுக்கப்புறம்
எங்களுக்கு வேறு கண்டென்ட் எங்கேயும் போக முடியாது.
ஆமா,
நோன்பு வச்சுருக்கோம், படுத்து தூங்குறோம், தொழுவுறோம், நோன்பு திறக்கிறோம். அதனால் அதுதான் வரப்போகுது. அதை விட்டால் வேறு வழி கிடையாது. உங்களுக்கும் உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியாது. நோன்பு திறக்கிற வீடியோ தான் பார்த்தாகணும்.
யாருமே விட மாட்டாங்க இவருக்கு.
ஆமாம், இன்றைக்கி
பெரிய ஃபேமிலி எல்லாம் இங்க வாங்க இங்க வாங்க எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க.
ஆமாம் இன்றைக்கி வந்து அக்கா வீட்டை நோன்பு திறக்கிற அக்கா கசமக்கா வீடு. கசமாக்கா யாருன்னு கேட்டிங்கன்னா அபிராமத்தில் ஃபேமஸான ஒரு ஆள் இருக்காப்புல, ஃபைசல், என்னோடய ஃப்ரெண்டு. அவர் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்காப்புல.
அவங்க அக்கா
ஃபைசலோட அக்கா, ஓகேங்களா. அவங்க வீட்டில் வந்து எனக்கு விருந்து. ஸோ அங்கே போகிறதுக்கு நாங்கள்லாம் வந்து கிளம்பிட்டோம். இமான் வந்து வெளியே விளாண்டுட்டு இருக்கான். இன்னொரு வீடியோ எடுத்திருக்கோம். இமான் வந்து நீச்சல் பழகிற வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோவில் மெஹக்கு, நபா, கரிஷ்மா யாரும் கிடையாது. நானும் இமானும் மட்டும்தான் வருவோம். அந்த வீடியோ ஓகே எனக்கு போடுங்கன்னா அபிராமம் ஊச்சல், அபிராமம் ஊர்னியில் நீச்சல் அடித்த வீடியோ இருக்குது. இமானுக்கு வந்து நீச்சல் பழகின வீடியோ. அது வேணுமா வேணாமா அப்படின்றத கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ நான் போடுவோம்.
நீச்சல்னா ஸ்விம்மிங் எல்லாரும் வேணா சொல்லுவாங்க.
ஆ வேணான்னா ஒன்றும் பிரச்சனை. அப்போ அவங்க அவங்களுக்கு என்ன இருக்குன்னா ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்குது.
ஆமா
நாங்கள் இல்லாட்டி நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்கண்ணா அப்படின்றத உடைக்கணும். நீங்கள் இமான் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், புரிஞ்சுங்களா?
ஆமா ஆமா, இமான் ஃபேன் நிறைய இருக்காங்க.
இமானுக்கும் ஃபேன் இருக்கான்றதை நீங்கள் நிரூபிக்கிறீங்க, ஓகேங்களா?
ஆமா,
அப்புறம் வந்து வேற என்னம்மா மறந்து போச்சே.
போடுங்க வீடியோ போடுங்க போடுங்க என்ன கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அவர் ரெண்டு பேர் இதான்.
ஆமாங்க, நேற்று நேற்று நான் சாப்பிட்டதை யாரோ கண்ணு வச்சுட்டீங்க போல இருக்கு. முடியல என்னால். அப்படியே தூக்கம் சொக்குது, வயிறை வலிக்குது, வவுத்த பிரட்டுது. கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், நீங்களே பார்த்துருப்பீங்க நான் என்ன சாப்பிட்டேன். சும்மா ஒரு வடை ஒரு சமோசா.
அதுவும் இப்பதான் பாத்தீங்க நீங்க, அதுக்கு முன்னாடியே வயிறு இதாயிடுச்சு உங்களுக்கு.
சும்மா சும்மா ரெண்டு மூணு ரெண்டு மூணு
ஆ
ஆமா,
சமோசா சாப்பிட்டாங்க சும்மா. அப்புறம் இவ்வளோ கஞ்சி சாப்பிட்டாங்க, ரெண்டு வடை சாப்பிட்டாங்க, அவ்வளோதான் சாப்பிட்டாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான், வேறு ஒன்றும் சாப்பிடல. ஓகே, அவ்வளோதான் சாப்பிட்டேன், முடியலை.
அவ்வளவுதான்.
இப்போ இன்றைக்கி என்ன கூத்தாகும்னு தெரியல, அதனால் இனிமேல் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். வேறு அந்த வீட்டில் போயிட்டு என்ன நோம்பு திறக்கின்ற காட்டுறோம். போகிற வழியில் மாமா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஊரை அப்படியே போகிறோம். முடிஞ்சால் வீடியோ எடுத்து காட்டுறோம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபுல்லா பாருங்க, போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோம்பு திறக்க போய்கிட்டு இருக்கோம், எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வாங்கம்மா. ஆட்டு மந்தையை பாருங்கள், எல்லாம் பெருநாளைக்கு தான். பெருநாளைக்கு, கட்சி பெருநாளைக்கு. வாங்கடா வாங்கடா வாடா. அபிராமத்தில் ஒரு மெயின் ரோடு. என்னம்மா நல்லா இருக்காம்மா ஊர்? நிறைய வீடு இருக்குல்ல. க நபா பெரிய பொம்பளை மாதிரி தெரியுது பாருங்கள். முறுக்கா உனக்கு செட்டே ஆகலை போ. அந்த வீட்டில் இருந்து அந்த மரம் இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு வந்துட்டாப்புல. அண்ணா உங்கள் பேர் என்ன? காதர் பாய். ஊரில் ஒரு பெரிய தலைக்கட்டுவர். எங்கள் வீட்டில் எல்லோரும் வந்து உட்காந்துட்டாங்க. இம்மா நோம்பு திறக்க ரெடியாடா? திண்டவொன்னே மயக்கம் வந்துடும்டா. அதானே பெரிய பயமாக இருக்குது. நோம்பு திறக்கிறதுலாம் பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் மயக்கம் வந்துடும் தின்ன உடனே. இன்றைக்கி இங்கே என்ன என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இன்னொரு முக்கியமான கெஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
காதல் வா காதரு. ஆ ரஹ்மான் வந்துட்டா அப்படியே.
அதோட நோக்கு வந்து நம்ம ஊர்ல ஸ்பெஷலா விற்கிறது புளி கத்திரிக்காய்.
ஆப்பர் அது இருக்கா?
அந்த மெடிசன் இருக்கு.
சூப்பர். இதுக்கு மேலே என்ன வேணும் போங்க.
அதை அப்படி வைங்க.
உங்கள் வீட்டில் அது ஒன்று தான் எனக்கு ஞாபகமே இருக்கும்.
மண் சட்டி இதுல பிடிச்சி வச்சிருங்க அப்படியே.
ஐவா பத்தியா கரிஷ்மா, புளி கத்திரிக்காய்,
பைசா
பெருசா?
புளி கத்திரிக்காய்.
சரி, பேசி முடிஞ்சா நம்ம உட்காந்துடலாம்.
நீ இது வந்து சாப்பிட்டு அதுக்கு முன்னாடி சொல்லிடுவோம். இப்போ வந்து நம்ம கஸ்டமாக்கா வீட்டில் நோம்பு திறக்க வந்திருக்குங்க. ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை, அந்த மாதிரி தான் வந்து நோம்பு திறக்க வைக்கிறாங்க.
இது ஸ்டார்ட்.
நான் அவங்க நினச்சேன் நேற்று தான் வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சுப்பான்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து பார்த்த உடனே ஆக்கிட்டாங்க. ஏங்க இதில் பார்க்கும்போது அப்படி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வெள்ளரிக்காய் அப்படியே பக்கத்தில் வாங்கினேன் வெள்ளரிக்காய். அது பக்கத்தில் போனீங்கன்னா வடை, புளி கத்திரிக்காய் பார்த்தவொடனே வாய் ஊறுதுங்க. புளி கத்திரிக்காய் யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்கள்.
நீங்களும் வாங்க.
இதில் கருவாடு கத்தரிக்காய்லாம் போட்டு ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பேர் வைப்பாங்க.
அது வேண்டாம். சில்வர் கிளாஸ்
இந்த ஊரில் வந்து புளி கத்திரிக்காய். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சுண்டல். அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா இது என்னத்தா வட்டலாப்பம்.
பட்டலாம்.
இது வந்து தர்பூசணி, இது வந்து திராட்சை பழம். மீன் வச்சு பார்த்துருக்கீங்களா நோம்பு திறக்க? அட்ராசக்க வேறு லெவலு. நோம்பு கஞ்சிக்கும் புளி கத்திரிக்காய் மீனுக்கும் வேறு லெவலாக இருக்கும்.
மீன்
கொண்டக்கடலை சுண்டல் வந்து ரெண்டு வெரைட்டியாக பண்ணியிருக்காங்க. ஒன்று மசாலா போட்டிருக்கு, இன்னும் ஒன்று மசாலா படம் தாளித்து வச்சுருக்காங்க. அப்புறம் சமோசா இருக்குது, கொய்யா பழம் இருக்குது, ஆரஞ்சு பழம் இருக்குது. அது என்னதுதான்?
இது இது கடல் பாசி.
ஆ அது கடல் பாசி. அதுலேயும் மூணு வெரைட்டி பண்ணியிருக்காங்க.
ஆ, கடல் பாசி மூணு ஐட்டம்.
அப்புறம் பாருங்கள் தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு ஜக்கில் வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நோம்பு கஞ்சி, அது கொய்யா பழமும் ஆரஞ்சு பழமும் இருக்குது.
இது
என்னம்மா என்ன எல்லாரும் ஒரு திகச்சு பண்ணிக்கிறீங்க?
தண்ணி கண்டு
புளி கத்திரிக்காய் ஆ
மச்சி.
இது
சாக்காயிட்டியா? செம்மையாக இருக்கும்,
சுண்டல் ரெண்டு மேல சுண்டல் தோ ನಮ್ನೆ
என்ன அது?
சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா.
சுண்டல் இங்க
அதாவது புளிப்பா நல்லா இருக்கும்.
ஆமாம் அது காமிச்சிட்டேன்.
ஐஸ் வாட்டர் யார் இருக்கணும்?
ஆ இங்கே கொடுங்க, நாங்கள் தான் ஐஸ் வாட்டர் குடிக்கிறாருங்க.
இந்த ஐஸ் வாட்டர் வச்சுக்கோங்க. அது அது ஐஸ் வாட்டரா?
ஆமாம் அப்படியே அந்த இதை கொண்டாங்க.
உட்காரு.
அப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க முரட்டாளுங்க. நம்ம காதர் அண்ணன் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
ரெண்டு கால்
ஆமாம் ரெண்டு பேருக்கு பேரும் காதர் தான் ஓகேங்களா. ஆனால் அவர் வீட்டில் இன்றைக்கி விருந்து, இவர் வீட்டில் ஒரு நாள் விருந்து இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுவேன்.
उनको बुलाओ आका.
காதர்ண்ணே உங்கள் ஊரில் இது எல்லாம் எப்பவுமே இருக்குமாண்ணே?
எங்கள் ஊரில் இருக்கு எப்பவுமே இருக்கு எப்பவுமே.
இருக்குமா? ஏ மீனெல்லாம் புதுசாக இருக்குண்ணே.
ஏது ஆமாம், இப்போ ஃப்ரெஷ் மீன் இருக்குல்ல, பக்கத்தில் கடல் இருக்குல்ல.
ஆமாம் எங்கள் ஊருக்கே பிரச்சனைனா காதர்ண்ணே
ம். ஆமாம் ஆமாம், எங்களுக்கும் பக்கத்தில் கடல் இருக்குல்ல. நாங்கள் ராமேஸ்வரம்காரவங்க இல்லை, ராமேஸ்வரம் ஏரியா இருக்குல்ல.
இருக்கு. சரி நல்லா இருக்கு, சந்தோஷமாயிருச்சு நோம்பு
ம்.
அப்படி மேடத்தை காமிச்சிருக்க.
திறக்கிற வரைக்கும். என்னது மேடம் வரமாட்டாங்களே, உள்ளே உள்ளே போய் நிற்கிறாங்களே.
இங்க வா,
கஷ்டமாக்கா வாங்கக்கா, நீங்கள் நேற்று பாத்திமாமே வந்துட்டாங்க.
சும்மா வா, வா. இதான் செஞ்சாங்க யாரும் பார்க்கணும்ல.
என்னக்கா நீங்கள் ஆ நோம்பு திறக்கும்போது காட்டும், வாங்க உட்காருங்க.
ஆமா வாங்க.
அது நோக்கம் தரணும்.
ஆமாம் உள்ளக்க பார்த்தீங்கன்னா அவங்க பேரம்பேத்திலாம் உள்ளே இருக்காங்க. நோம்பு திறக்க வரும்போது எல்லாருமே வந்து கொஞ்சம் மந்த நிலையில் இருந்தோம். ஆனால் ஐட்டத்தை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் வந்து மறுபடியும் இன்னும் ஒரு நாள் நோம்பு வைக்கலாம் அந்த அளவுக்கு பிரச்சனை ஆகிட்டோம்.
சரி ஏமா,
நல்லா இருக்கு. என்ன சாப்பிட நல்லா எக்ஸைட்டிங்காக இருக்கீங்களாம்மா? என்ன உனக்கு புதுசாக என்ன தெரியும்? மச்சியா மீனா?
மச்சி.
என்ன சொல்லுங்கம்மா, என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, எதுவும் சொல்ல மாட்டேங்க.
மீன் தான் புதுசாக இருக்குது. என்னங்க
ரெடியா இருக்காளா?
என்னம்மா ரெடியாக இருக்கேன்?
ஆ ரெடி.
ரெடியா ரெடியா இருக்கோம் நாங்க.
ஆ ரைட், அப்படிதான் பதிவாகணும்ல.
ரெடியாக தானே இருக்கா? ஆமாம் மெஹேக்குக்கு வந்து மீன் ரொம்ப பிடிக்கும், அது இருக்குது.
ஆ
எனக்கு புளி கத்திரிக்காய் பிடிக்கும்.
அது நீ ஏதோ தட்டை எடுத்துக்கிறியா? நோம்பு உங்களுக்கு உனக்கு நோம்பு காரணம்
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம் சாப்பிடும்போது. நோம்பு கஞ்சிக்கு கோப்பை இருக்குல்ல, ஓடிட்டாங்க பாரு. இவங்க இல்லதான் விருந்து எல்லாமே செஞ்சது அவங்க தான், பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க.
ஊற்றுங்க மச்சான்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
மச்சி எசோ.
ஒரு கேள்வி, எல்லாமே வச்சுட்டாங்க, இங்கே நோம்பு திறக்க ஜூஸ் இல்லையா அப்படின்னு.
இந்த மாயமா
ஏம்மா நம்ம ஊரில் தாம்மா நோம்பு திறக்க ஜூஸு.
இந்த ராமன்
ஆ இங்கெல்லாம் வந்து மெயின் வந்து நோம்பு கஞ்சி தான், தண்ணி. ஓகேவா? என்ன கூலிங் தண்ணி இருக்குல்லம்மா.
மறந்துட்டேம்மா. அது என்ன ஜூஸு? லெமன் நன்னாரி சர்பத்து.
நன்னாரி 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 சர்பத்து.
ஓகேங்களா? ஸ்பெஷல்.
மற்ற ஜூஸ் இன்னொரு ஐட்டம் இருக்குமே, பால் சர்பத்து இருக்கு பார்த்து.
என்னது? பால் சர்பத்து இருக்கா? ஆமாம், பால் சர்பத்து வேறு இருக்காம்மா.
இந்தாம்மா இதெல்லாம் எடுக்கவே இல்லையா?
அப்புறம் என்னம்மா எதை இல்லைன்ட்டீங்க?
இப்போ மெயினான ஐட்டம்
எதை நான் எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். சூப்பர். அந்த அங்கே ஒரு ஒரு கோப்பம் வச்சுருங்க, வேற வைக்காதீங்க. ஆ, அதை அங்கே கொடுத்துருமா.
அதை கொடுத்துருங்க ராணி.
ஓகே,
சாப்பிட்றா இதில் வச்சுக்க,
அதில் ஊற்றிக்கிறவா?
ஏன் அதில் ஊற்ற முடியாது,
அதில் ஊற்றிக்க.
அதை கொடுங்கண்ணே, இதை வைங்க நீங்கள், அதை கொடுங்க.
இதுலேயே இருக்கு.
அது ஸ்பூன் இருக்குல்ல, இதை வச்சுருங்க. அப்படி
நல்லது.
அதுல பழங்க எடுத்து வச்சுக்கோங்க, பிள்ளைகளுக்கு எடுத்து வச்சு.
புளிக்குத்து கத்திரிக்காய் வந்து இப்போ உள்ள ஆளுகளுக்கு தெரியாது.
புளி கத்திரிக்காய். வேறு என்ன பேர் இருக்குது இதுக்கு? இதுக்கு வேறு என்ன பேர் இருக்குது?
வேற தெரியல.
ஒவ்வொரு ஊரில் ஒன்று மாதிரி சொல்லுவாங்களே.
மதுரையில மதுரையில கழனி.
ஆ, என்ன கருவாடு போட்டீங்க இதில்? பாருங்க கருவாடு. வா.
வாழைப்பழம் தான் மீன் நல்லா இருக்கு.
நம்ம திடீர்னு இன்னைக்கு iftar
ம் ம்
ऐसा सूखा मच्छी का
ம்
ம்
तो क्यों खाने का?
என்ன ஒன்று வடை
நீ சாப்பிட்டு பாரு, அப்புறம் சொல்லுவ நின்று. இந்தாங்க அங்கிட்டு வைங்க தான், அங்கிட்டு வைங்க.
அப்புறம் சாப்பிட்றியா?
உங்களுக்கு வச்சுங்க, நாங்கள் அதை எடுத்துட்டோம்.
நேருக்கு இது ஜோதி
வேற என்ன வேணுமான்?
என்ன
மச்சியுண்ணா?
தண்ணி தண்ணி
ம்,
அவங்களோட சேர்றதே கிடையாது.
இல்ல அதுக்கு இல்ல, நம்ம யார் நம்மளும் போறது இல்ல.
நாங்களாம் அதுல
நீங்கள் கூட நீங்கள் திறங்க திறங்க.
சத்தம் தான் கேட்குது.
ம்
அது புரியுங்க.
மேற்குது. எனக்கு லெமன் சர்பத்து கொடுங்க.
ஆ சரி,
லெமன் சர்பத்து
இந்தா இந்த கிளாஸ்.
அந்த தண்ணி குடிச்சுட்டா அதுலயே ஊற்றி தந்தேன்.
ஓகே, நான் குடிச்சு தரேன்.
அதுல வந்து
நீ சாப்பிட்றா, நீ தான் நோம்பு வைக்கிறடா. ஆமாம், வாங்க சொல்லிட்டாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
ஓகே ஓகே இருக்கட்டும் மச்சான். அப்படி நமக்கு ஒரு கொள்கைலாம் இருக்கு மச்சான்.
என்ன?
நீ திறக்கணும் மழக்கு மழக்கு திறக்கோங்க.
அதில் நீங்கள் திறக்கூடாது.
நான் திறந்துட்டு அப்புறமா வீடியோ எடுத்துக்கோ, வீடியோ பண்ணி.
ம் அதான் விடிய தான் உங்களுக்கு எடுக்கிறேன்.
ம், இது என்ன பள்ளி? பெரிய பள்ளியா? நோம்பு
ம் பெரிய வீடியோ.
என்ன பெரிய நல்லா இருக்கும், பெரிய கொஞ்சம் நல்லா இருக்கும்
நல்லா இருக்கு.
வேறு அந்த தண்ணி குடிச்சு அந்த கிளாஸ்.
மற்ற இதை விட. இதா
ம்
கிளாஸ் வேணுமா?
ம்
ம்
உட்காருப்பா, இங்கே உட்காருங்க.
அது வா, விட்டுட்டு வா.
மேக் மீன் சாப்பிடு.
வா வா.
மீன் எப்படி இருக்கும் பாரு. நவா, மீன் சாப்பிடு,
கரிஷ்மாவுக்கு
சரி சார்.
சாப்பிட்டு பாரு.
வேறு பேச்சு பழத்துக்கிட்டியா?
தண்ணி ஜூஸ் குடிச்சியா? அங்கே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
டைம் கித்தனாவே கேட்கும்.
நீ சாப்பிடணும்ப்பா.
அது யார் தண்ணி குடிச்சது?
இந்த மொபைல் எடுங்க.
டைம் என்ன பாரு.
மொபைல்
என்ன மீன் அது? நகர மீனா?
டேய் இங்கே வாடா, உள்ள வாடா.
இது ஊடக மீனும் நகர மீன்.
ஊடக மீன், நகர மீன்
சாப்பிட்றா, எடுத்து சாப்பிட்றா.
ஆ, எல்லாம் மிக்சிங் மீன் இருக்கு.
எல்லாம் மிக்சிங்கில் இருக்குது. அதுக்கு அடுத்து முட்டைப்பாறை மீன் எல்லாம் சகலமாக மிக்சிங் அதில்.
ம்,
இந்த இவங்க நம்ம திறக்க
அப்படியா?
ஆ
வந்துட்டாங்க பார்ட்னர்.
சேர்த்துக்கோங்க. ஏன் போட்டோ எடுப்பா?
ஆமா.
இந்தா பையங்க வந்துட்டாங்க. பேர் என்னடா?
அஸ்லா
அஸ்தாரா, அஸ்ரான், அஸ் அஸ்லான் அஸ்லினா,
அஸ்லான் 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 அஸ்லீனா.
ட்வின்ஸ்
ஆமா.
அஸ்லான் அஸ்லினா ட்வின்ஸா?
இது நல்லா இழுத்து விடுமா?
இவங்க ரெண்டு பேரும் ட்வின் ட்வின்ஸு.
ஆ ட்வின்ஸ்.
அஸ்லான் அஸ்லினா.
சரி சாப்பிடுங்க பாருங்க.
நோம்பு திறக்க கொடுங்கப்பா அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கும்.
என்ன வேணும்?
தேர்ட்டி டூ ஐம்பத்தி மூணு.
தேர்ட்டி டூ ஆறு ஆறு முப்பத்தி ரெண்டு.
புளி கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
சரி, புளி விரும்புவாங்க.
இதுவும் கஞ்சி மட்டும் இருந்துச்சுன்னு கரிஷ்மா. நம்ம ஒரு வாட்டி இவங்களை பார்க்க வந்த ஞாபகம் இருக்கா? இவங்களும் இவங்க தம்பியும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
கஞ்சி
இது என்னன்னு கேட்டீங்களா? அதுதான் சாப்பிட்டு இருந்தாங்க. அன்னையிலேருந்து உங்கள் வீடுனா எனக்கு ஞாபகம் வர்றது புளி கத்திரிக்காய் மட்டும்தான்.
அதுதானே.
அதை இன்னைக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. இனி வாழ்நாள் ஃபுல்லாக இதுதான் புளி கத்திரிக்காய்னா கசமாக்கா.
இந்தாப்பா காதல்
சாப்பிடு.
காதரு போயிட்டோம்.
காதல் குடிக்கல.
ஆஹா,
காதல் கிளாஸ் எடுங்க, ஒன்று கொஞ்சம் ஊற்றி விட்டுருவோம் காதுக்கு.
சூப்பராக இருக்கும். சாப்பிடு வரமே. புளி கத்திரிக்காய் உங்கள் வீட்டில் செய்வீங்களா? செஞ்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த காதட்ட கொடுங்க.
தெரியுமா புளி கத்திரிக்காய்னா என்ன?
காதை வந்து வச்சுக்கிற காது
இந்த மாதிரி நோன்பு சிறப்பாக திறக்கணும்னா நீங்கள் வரக்கூடிய இடம் வந்து அபிராமம், ராமநாதபுரம் மாவட்டம் பாத்தியூர் பக்கத்தில் வந்தீங்கன்னா காதர்பாயின் வீடு எங்கன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
ஆமா காது
அங்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரி நோன்பு திறக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்றோம்.
வடை எடுத்துக்கோமா? வடை வடை
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வீடியோ எடுப்போம்.
சாப்பிடு.
அதான் அப்புறம் காது எனக்கு வந்து
மெஹேக், எப்படி இருந்துச்சுன்னா மைக்கப்படி எப்படி இருந்துச்சு நோன்பு திறந்தது? வித்தியாசமாக இருந்துச்சா?
எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உனக்கு?
எல்லாமே.
எல்லாமே பிடிச்சிருக்கா? அந்த மூலையில் ஒன்று உட்காந்துருப்பாரு, கையில் ஒரு ஆ என்னம்மா பிடிச்சிருந்துச்சு?
ஆமா. நல்லா இருந்துச்சு எல்லாமே.
என்ன பிடிச்சிருந்து கேட்டேன். எல்லாமே நல்லா தான் இருக்கும் இந்த ஊரில்.
அது வட்லப்போ
வட்டலாப்பம் பிடிச்சிருக்கா சூப்பராக. வேற
அது
எது?
கலர் கலரா இருக்காது.
ஆ இந்த கடல் பாசி, மாங்காய் சுண்டல் நல்லா இருக்கா மேக்கு?
ஆ இதுல மேங்கோ.
ஒரு காலத்தில் உங்கள் அத்தா சுண்டலுக்கு தான் ஃபேமஸ்ஸு, மாங்காய் சுண்டல் கடை வச்சிருந்தேன்.
ம். துமே.
ம்
ஆ.
இமான், நீ என்னடா சாப்பிட்ட? அவனுக்கு வேட்டை வந்து
நான் வந்துடுவா.
கொண்டாந்து என்ன வேணாம்?
தர்பூசணி, தர்பூசணி தான்.
வந்துடுவா.
ஓகேவா?
நீ சாப்பிடு. இதை கொண்டு போய் உங்க அம்மாட்ட கொடுத்துரு.
நான் சுதந்திரம் வந்து ராமன்.
ஆ போயிட்டு வாங்கண்ணே. போமா? ஆ ரெடியா நீனு? நவா சாப்பிட்டியா? நடந்து போவோமா அப்படியே? மேக் போவோமா? போவோமா கரிஷ்மா? அதான் வரத்தா. ஏய், இங்கே அளவு கூடாது, இங்கே பாரு, போயிட்டு வரோம். டாட்டா டாட்டா சொல்லு, டாட்டா.
டாடா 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 சொல்லுமா? டாடா டாடா.
வரத்தா. iftar வந்து நல்லா சிறப்பாக இருந்துச்சு, அல்ஹம்துலில்லா.
இவரை கேட்டுக்க.
டேய், உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன? அஸ்லானியா?
அஸ்லான்.
அஸ்லான்.
ஆமா.
போயிட்டு வரோம் கஸ்மாக்கா, போயிட்டு வரோம், எல்லாத்துக்கும் போயிட்டு வரோம். அப்பா எங்கள் ஜெயதப்பா வந்திருக்காப்புல. சாப்பிடுங்க தா. என்ன கையில் வச்சுட்டு வந்திருக்கீங்க?
சரி வரோம், போயிட்டு வரோம், போயிட்டு வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்கம்மா வாங்கம்மா. முடியலை, நோம்பு திறக்க வச்சு வந்து இந்த ஊரில் நான் வந்து நூறு கிலோ வந்தேன், என்ன நூற்றி இருபது கிலோ ஆக்கிடுவாங்க போலக்கு. வேறு வழி இல்லை, உங்களுக்கும் வேறு வழி இல்லை. நோம்பு திறக்க வீடியோ தான் பார்த்தாகணும். நாளைக்கு நோம்பு திறக்க வீடியோ தான், நாளை கழிச்சு வீடியோ தான். இல்லையா பொறுமையாக இருந்து எல்லா வீடியும் பாருங்கள். நாளைக்கு எங்கள் மாமி வீட்டில், அப்புறம் வந்து அடுத்து என்னன்னு தெரியல, அதை அடுத்து அடுத்து புக்காகவும் பார்க்கலாம். இன்றைக்கி சாப்பாடு நல்லா சாப்பிட்டோம், நல்லா திருப்தியாக இருந்துச்சுல்ல? ஆமாம், இவர் வந்து கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காப்புல, அடிக்கடி இவர் இந்த மாதிரி கணக்கு எழுதுவாப்புல. நம்ம வரவு செலவு கணக்கு, நம்ம சேனலுக்கு கொண்ட எல்லா வரவு செலவு கணக்கும் வர எழுதுவாப்புல. அவ்வளோ சம்பாதிக்கணும், லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும். இல்லை பாருங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கணும். அந்த கணக்கு வழக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. சரி, இந்த வீடியோ முடிச்சிருவோம் இதோட. வாங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ மூஞ்சியே கருத்து போச்சு, ஒரு வேலை பார்க்கறதில்ல, வீட்டை விட்டு வெளியே போகிறதில்ல. ஆ
சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தூங்கி ஆயிடுச்சு.
ஆகி போச்சா? ரைட், ஓகே, முடிச்சிடும் கரிஷ்மா. முடியல கரிஷ்மா. ஓகேவா? அடுத்த வீடியோ சந்திப்போம். நாளைக்கு நோம்பு திறக்க வீடியோவில் பார்ப்போம். Okay, bye பாய்.
பாய்.